வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடைசியாக தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ஆயிரத்தி இரநூறு விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் எழுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தை ஆல்மோஸ்ட் தொடர் நிலைமையில் இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரி இதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவை கடைசியாக நீடிச்சது. ஒரே நாளில் கடைசியாக ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் பத்து பைசா, ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து ஒரு கிராம் நூற்றி முப்பத்தொன்னாவும், பத்து கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி பத்தாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரமா காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இது என்ன இருக்குன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் சரிவுகள் போக காணப்படல. இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலை கடைசியாக என்னாச்சுன்னா ஒரு கிராமுக்கு நூற்றி அறுபத்தி நாலு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த ஒன்பது நாட்களில் மூன்றாயிரத்தி இரநூத்தி எண்பது அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆல்மோஸ்ட் பத்தாயிரத்தி ஐநூறாவும், எட்டு கிராம் எண்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆல்மோஸ்ட் எண்பத்தி நான்காயிரம், பத்து கிராம் ஒரு லட்சத்து நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இதோட விலையும் நம்மளுக்கு வரலாறு காணாத உச்சத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். கடைசியா ஒரு கிராமுக்கு நூத்தி எண்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் விலையேற்றத்தோட கடந்த ஒன்பது நாட்களும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இது வந்து மூன்றாயிரத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நானூத்தி ஆறாவும், எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆல்மோஸ்ட் எழுபத்தி ஏழாயிரத்திலையும், பத்து கிராம் தொண்ணூத்தி நான்காயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் சரியா வாய்ப்புகள் இருந்தால் கூட ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப குறைந்தபட்சமாக எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பதினைந்து இருபது நாட்களுக்கு பிறகு எண்பதாயிரம் புள்ளிகளுக்கு கீழே சரிஞ்சிருக்கு. இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றம்.